தாய்க்கு என் முதற்கண் வணக்கம். ஐயா, தாங்கள் எங்கள் பள்ளிக்கு கடந்த ஏப்ரல் மாதம் ஐந்தாம் தேதி அன்று தாங்கள் வருகை புரிந்தீர்கள். தற்போது ஆசிரியர்களின் சார்பாகவும் மாணவிகளின் சார்பாகவும் தலைமை ஆசிரியரின் சார்பாகவும் பல கோரிக்கைகளை முன்வைத்தோம். அவற்றில் மூன்று கோரிக்கைகளை அக்கணமே நிறைவேற்றி தந்தீர்கள். ஒரு மனிதருக்கு அழகு உதவி செய்வது, ஆனால் ஒரு நல்ல மனிதருக்கு அழகு கேட்டவுடனே உதவி செய்வது என்பதை நிரூபித்து காட்டியுள்ளீர்கள். தங்களின் சொந்த நிதி மூலம் பதினைந்து மின்விசிறிகளும் தங்களின் அறிவுறுத்தலின்படி நெல்லிக்குப்பம் நகர்மன்ற தலைவர் சார்பில் பதினைந்து மின்விசிறிகளும் பள்ளிக்கு வழங்கப்பட்டன. அவை அடுத்த நாளே வகுப்பறையில் பொருத்தப்பட்டு தற்போது நல்ல நிலையில் பயன்படுத்தப்படுகிறது. ஐயா, மாணவிகள் அமர்ந்து உணவு அருந்தும் அறையின் தரை மிகவும் மேடு பள்ளமாக இருந்தது. இதனால் பல மாணவிகள் சிரமப்பட்டனர். தங்களின் ஆணையால் அவ்வறைக்கு புதியதாக டைல்ஸ் பதிக்கப்பட்டு தற்போது நல்ல நிலையில் பயன்படுத்தப்படுகிறது. பள்ளியில் உள்ள குடிநீர் தொட்டிகளை நகராட்சி பணியாளர்களின் மூலம் சுத்தம் செய்து கொடுத்தீர்கள். தற்போது குடிநீர் குழாய்களும் நல்ல முறையில் பயன்படுத்தப்படுகிறது. இப்பொழுது மாணவிகளாகிய நாங்கள் எல்லாம் தூய்மையான குடிநீரை, சுத்தமான குடிநீரை குடிக்கிறோம் என்றால் அதற்கு நீங்களும் ஒரு காரணமே ஐயா. மாநில அளவில் நடைபெற்ற வில்வித்தை போட்டியில் தங்கப்பதக்கம் பெற்ற எங்கள் மாணவி தமிழ்மதியை பாராட்டி ரூபாய் ஐயாயிரம் பரிசு வழங்கி ப- பரிசு வழங்கியுள்ளீர்கள். இப்படி எங்கள் பள்ளிக்காகவும் மாணவிகளாகிய எங்களுக்காகவும் பல கோரிக்கைகளை நிறைவேற்றியுள்ளீர்கள். அதற்கு தற்போது மாணவிகளின் சார்பாகவும் ஆசிரியர்களின் சார்பாகவும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன்.